அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வடை சுடுறோம். எப்படி வடை சுடுறோன்னு சொல்கிறேன் பாருங்கள். உளுந்து ஒரு 2 மணி நேரம் உளுந்தை ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு எடுத்துகிட்டு நல்லா 2 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினா தான் உளுந்து வந்து நல்லா வடை வந்து நல்லா புசு புசுன்னு வரும். ஊற வச்சுட்டு எடுத்துக்கிட்டு அதை கிரைண்டரில் போட்டு 2 மணி நேரம் கழித்து கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக கெட்டியாக அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அந்த ஊறினதில் லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் வடை நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா நைஸாக கட் பண்ணிக்கிட்டு, இப்போ நான் வந்து கால் கிலோ உளுந்து எடுத்து ஊற போட்டிருக்கேன். அதுக்கு நம்ம கால் கிலோ வெங்காயத்துக்கிட்ட நைஸாக நறுக்கிக்கிறணும். ஒரு 5-6 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா காரம் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி கொஞ்சம் நைஸாக ஒரு துண்டு நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, மிளகு 1 2ஆக உடச்சி மிளகு அதில் போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சிடணும். நல்லா பிணைஞ்சு செத்த நேரம் வச்சிடணும். அது வந்து ரொம்ப நேரமும் ஊற வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் வச்சுட்டோம்னா பாருங்க மாவு எப்படி பந்து மாதிரி இருக்குது பற்றியெல்லாம், பிணைஞ்சு வச்ச மாவு எவ்வளோ நல்லா பந்து பந்தாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சா கூட போதும். நல்லா மூடி வச்சுட்டு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கணும். நம்ம பொரிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ ஊற்றிக்கிட்டு, அப்புறம் வடையை வாழை இலையில நான் வச்சு கொஞ்சோண்டு தண்ணியை தொட்டுட்டு நல்லா பந்து மாதிரி உருட்டி வச்சுட்டு இது பண்ணிவிட்டு வடையை தட்டி போட்டால் எவ்வளோ அழகாக சேஃபாக இருக்குது பாருங்கள். வடை அழகாக இருக்குது பாருங்கள். எப்படி சேஃபாக அப்படி இந்த மாதிரி தான் வடை தட்டி போடணும். போட்டு நல்லா திருப்பி விடணும். நல்லா வேக வச்சு ஒரு பக்கம் 2 பக்கமும் திருப்பி விடணும். மெது மெதுவாக திருப்பி விடணும். திருப்பி விட்டு நான் வடை நல்லா செவந்த பின்னாடி எடுத்துட்டோம்னா வடை நல்லா பொசு பொசுன்னு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி தான் தட்டி போடணும். வடை எப்படி தட்டணும் பாருங்கள். இந்த மாதிரி தட்டி போட்டு கொஞ்சம் வெந்த உடனேயும் கொஞ்சம் ஒரு சைடு ஒரு சைடாக திருப்பி வேக வைக்கணும். நான் வடை பெருசாக தான் தட்டுவேன், சின்னதாக தட்ட மாட்டேன். கொஞ்சம் பெருசாக தான் தட்டி போடுவேன் எப்போவுமே. இங்கே பாருங்கள் எப்படி புசு புசுன்னு வேகுதுன்னு, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது ஒன் சைடு ஒன் சைடு வேக உடனே திருப்பி போடணும். பாருங்கள் புசு புசுன்னு இருக்குது. நல்லா டேஸ்டியாக இருக்கும். மொறு மொறுன்னு இப்படி வச்சோம்னா எப்படி வேகுதுன்னு பாருங்கள். வெந்துகிட்ருக்கு பாருங்கள். இது ஒரு பக்கம் வேக வேக அப்படியே திருப்பி போடணும். அடுப்பை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் காயிற வரைக்கும் தான் ஹையில் வைக்கணும். எண்ணெய் காஞ்சிச்சுன்னா எப்போவுமே கொஞ்சம் மீடியம் தான் வச்சிடணும் அடுப்பை. வடை பற்றியெல்லாம் எப்படி புசு புசுன்னு நல்லாயிருக்கு. பெருசாக நல்லா செவந்து போய் எப்படி இருக்கு பாருங்க. மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்டோம்னா. எப்படி இருக்குது பற்றியெல்லாம் வடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம் வேணும்னா காரம் பத்தாத கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். பாருங்கள் உள்ளே எல்லாம் வெந்து எப்படி புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். எப்படி நல்லாயிருக்கும்.